இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பண்ண போகிற பூஜை வந்து வெளியூர்லேருந்து ஒரு ஆத்மா விட்ட வந்திருக்கு. அந்த ஆத்மா வந்து கட்டு உடைக்கிறோம். அந்த பேயை விரட்டுறதுக்கு உண்டான கட்டை உடைக்கிறோம். எல்லாத்தையும் நேற்று பார்த்துட்டோம். இதை அனுப்பிச்சி விட்ருக்கேன், வீடியோவில் இருக்குது. இது இப்படி தான் கட்டு உடைக்கணும்னு சொன்னால் இப்படி ஒரு ஆவிகளை விரட்டக்கூடிய மந்திரங்களை இப்படி தான் செயல்படுத்தி இந்த கட்டை உடைக்கணும். இப்படி உடைச்சாத்தான் அது வந்து அது செயல்பாட்டுக்குள்ளே வந்து சரியாக இருக்கும். இந்த காளியின் அருளால் இப்போ இந்த எல்லா வேலையும் நம்ம இதை செய்கிறோம். செஞ்சு முடிச்சுட்டு இப்போ பூஜையெல்லாம் பண்ணி வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து இப்போ மந்திரம் 1008 மந்திரம் சொல்லணும். அப்போ தியானத்தை நம்ம மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு இந்த சட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சும்மா இன்னொரு சட்டி கீழே வச்சுருக்கேன். அந்த சட்டியை வச்சு சுற்றி கட்டி வச்சுட்டு அதில் கருப்பு ரிப்பனை போட்டு கட்டி இதை கொண்டு போய் மயானத்தில் அடித்து உடச்சிட்டோம்னு சொன்னால் இங்கே இருக்கிற ஆத்மாவை பிடிச்சி அவங்களுடைய இது வந்து சர்வ கட்டுமே உடைக்கும். ஒரு கட்டு மட்டும்னு சொல்லலை. இதை தனதலட்சுமி இப்போ பணம் இல்லை அந்த கட்டையும் உடைக்கும், தொழில் கட்டையும் உடைக்கும், முச்சந்தில் தந்த கட்டை உடைக்கும், சர்வ செல்வாக்கையும் கொடுக்கும், குலசாமி வாயை கட்டும் உடைக்கும், குலசாமி வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டும் வரும். இது அந்த காளி இந்த வேலை பூரா சூப்பராக செய்வாங்க. இதை செஞ்சு முடித்த உடனே அவங்களுக்கு முகம் பொழிஞ்சிரும், முகமும் கொஞ்சம் பளபளப்புன்னு இருக்கும். அவங்க சொல்கிற வேலையெல்லாம் கேட்குற இடமெல்லாம் பண லாபங்கள் கிடைக்கும், தொழிலும் நல்லா இருக்கும், மாடு தண்ணி வச்சுருந்தாலும் அதுவும் நல்லபடியாக இருக்கும். இது இப்போ நம்ம செய்ய போகிற இது வந்து அந்த குடும்பத்துக்கு உண்டான சர்வ பிரச்சனைக்கு உண்டான கட்டுகளை உடைக்க போகிறோம். இது ஆள் இல்லாதனால இப்போ நான் இதை எடுத்து இப்போ ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நாள் அதெல்லாம் நான் வெளிப்படுத்தலை, இப்போ தான் வெளிப்படுத்த போகிறேன். பாருங்கள். அடுத்து நான் 1008 மந்திர பூஜையை முடிச்சுட்டு அப்புறம் ஒரு வீடியோ எடுத்து மறுபடியும் நான் உங்களுக்கு போட்டு வருவேன்.